அண்ணா வணக்கண்ணா. நம்ம பேருண்ணா?
பழனிசாமி.
பழனிசாமி. என்ன ஊருண்ணா?
வடகடல்.
வடகரை.
வடகடல்.
வடகடல் எங்கண்ணா இருக்கு?
தத்தனூர் பக்கத்தில்.
தத்தனூர் பக்கத்தில். சரி சரி, ஓகேங்கண்ணா. நீங்கள் எத்தனைண்ணா எடுத்துகிட்டு வந்தீங்க?
பதினஞ்சு.
பதினஞ்சு ரூபாய். எத்தனைண்ணா போயிருக்கு?
மூணு பேர், ரெண்டு பேர்.
ரெண்டு போயிருக்கு. இதில் எத்தனை பக்கீரத்து கடைண்ணா?
எல்லாமே பக்கத்து இடம் தான்.
பதினஞ்சு பக்கீரத்து கடை, ரெண்டு மட்டும் போயிருக்குங்களா? மிச்சம் பதிமூணு இருக்குது. எல்லாமே பக்கீரத்துக்கான கடை தான். காய் அடித்த குட்டியாண்ணா, காய் அடிக்காத குட்டிங்களா?
அடித்த குட்டி
காய் அடித்த குட்டி எல்லாமே. இப்போ இது இருங்க வரேன். இது செவலை ஒன்றுங்களா? அப்படியே இங்கே இருக்கிறது எல்லாமே இல்லைங்களா? குட்டிலாம் விலை எப்படிண்ணா?
எல்லாம் இருபது ரூபாய்க்கு மேலே தான் வரும்.
எல்லாம் இருபதுக்கு மேலே தான். கறி எவ்வளோண்ணா வரும்? இப்போ இந்த செவலை எடுத்துங்களா, இது எவ்வளோ வரும் கறி?
இருபத்தஞ்சி ரூபா வரும்.
இருபத்தஞ்சி கிலோ வரும். சரி சரி, ஓகேண்ணா. எது வரைக்கும் நான் கேட்குறாங்க?
இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ புரியல.
குட்டி ஒன்று இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இருபது ரூபா கேட்குறாங்க. நீ எனக்கு என்ன சொல்கிறீங்க?
நாங்கள் ஜோடி நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
நாற்பத்தஞ்சு கண்டிக்கிறீங்க ஜோடி. சரி சரி, ஓகே. இப்போ பக்கெட்டுக்கான யார் கேட்டாலும் நீங்கள் கொடுக்கலாம்ல குட்டி. உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு எழுபது இருபத்தஞ்சி ஜீரோ மூணு.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு எழுபது இருபத்தஞ்சி ஜீரோ மூணு.
ம்
இப்போ தத்தனூர் எங்கண்ணா இருக்குது?
இது வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு.
ஜெயங்கொண்டத்துலேருந்து சொல்லுங்கள் எத்தனை கிலோமீட்டருன்னு.
ஜேவன்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்ரு.
ஜெயங்கொண்டத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்ரு தத்தனூர். அங்கே வந்து
அதுலேருந்து உள்ளே வரணும், வடகடலுக்கு உள்ளே வரணும்.
உள்ளே அங்கே எத்தனை கிலோமீட்டருண்ணா வரும்?
கிராமம் அது ஒரு மூணு கிலோமீட்ரு.
மூணு கிலோமீட்ரு. இப்போ பக்ரீத்துக்கு தேவையான கிடா வந்து பதிமூணு கிடா கையில் இருக்குது.
பதிமூணு வீட்டில் இருபது இடம் இருக்குது.
வீட்டில் இருபது கிடா இருக்குது. ஸோ பக்ரீத்துக்கு வந்து யாருக்கு தேவைன்னாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஜெயங்கொண்டத்துலேருந்து பதிமூணு கிலோமீட்ரு, பதினஞ்சு கிலோமீட்ரு.
பதினஞ்சு கிலோமீட்ரு.
சரிண்ணா, ஓகேண்ணா. அரியலூர்லேருந்து எத்தனை கிலோமீட்ரு?
அரியலூர்லேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்ரு.
அரியலூர்லேருந்து இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சி.
சரிண்ணா, ஓகேண்ணா. திருப்பி ஒரு வாட்டி நம்பர் மட்டும் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு எழுபது எழுபது இருபத்தஞ்சி ஜீரோ மூணு.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு எழுபது இருபத்தஞ்சி ஜீரோ மூணு. சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா. நம்ம பேருண்ணா?
பேர் முருகேசன், அரியலூர்.
முருகேசன். என்ன ஊர்ண்ணா? அரியலூருங்களா? அரியலூர்லேருந்து இங்கே வந்திருக்கீங்களா?
அரியலூர்லேருந்து வந்தோம்.
சரி சரிண்ணா. எப்படி வியாபாரிங்களா இல்லை வீட்டு ஆடாண்ணா?
இல்லை வியாபாரம்.
வியாபாரி தான். எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
நாங்கள் முப்பத்தஞ்சு எடுத்துகிட்டு வந்தோம்.
முப்பத்தஞ்சு எடுத்துகிட்டு வந்தீங்களா? எல்லாம் எத்தனை போயிடுச்சு?
பத்து நிற்கிது, இருபத்தஞ்சி போயிடுச்சு.
இருபத்தஞ்சி போயிடுச்சிங்களா? எப்படி நீங்கள் சந்தை பரவாயில்லைங்களா?
சுமாராக இருக்கு.
சுமாராக இருக்குங்களா? அரியலூர்லேருந்து வண்டி வச்சு எடுத்துகிட்டு வந்துருக்கீங்களா? சரி சரி, ஓகேண்ணா. இந்த கடை எப்படிண்ணா?
இந்த கடை ஐம்பத்தஞ்சு ரூபா விலை சொல்கிறோம்.
ஜோடி ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க. எது வரைக்கும் கேட்குறாங்க?
நாற்பத்தி எட்டு வரைக்கும் கேட்குறாங்க.
நாற்பத்தி எட்டு வரைக்கும் கேட்குறாங்களா? சரி சரிண்ணா. இது எப்படிண்ணா பல்லு?
இது பல்லு வந்து ஆறு பல்லு, இது ரெண்டு பல்லு.
ஆறு பல்லு. அது ரெண்டு பல்லு. ரெண்டு காய் கடை தானே?
இது காய் பிடிச்சது, இது காய் பிடிக்காது.
ஓ, இது காய் பிடிச்சது, அது காய் பிடிக்காதது. அது ஆட்டுக்கு போடலாம், பரவாயில்ல. இது எத்தனை கிலோண்ணா கறி வரும்?
முப்பத்தஞ்சு கிலோ கறி வரும்.
முப்பத்தஞ்சு கிலோ கறி வரும். சரி சரி, ஓகேண்ணா. இது ஆனால் இப்போ பக்ரீத்துக்கு தனியாக கேட்டால் பிரித்து கொடுப்பீங்களா?
கொடுப்போம்.
பிரித்து கேட்டால் இது எப்படிண்ணா சொல்லுவீங்க?
பிரிச்சு கேட்டாக்க இருபத்தஞ்சு ரூபா.
ஏழு ரூபா சொன்னேன், இருபத்தி ஆறு ரூபா கொடு.
இருபத்தி ஏழு சொல்லி இருபத்தி ஆறு வந்தால் விட்டுருவீங்க. சரி சரி,
நீங்க கேட்டா விடுவோம், பொருத்தமா வந்தா.
பொருத்தமாக வந்தால் விடுவீங்க. சரிண்ணா சரிண்ணா, ஓகே. இந்த கடைண்ணா இருபத்தி மூணு ரூபா இருபத்தி மூணு ரூபா வந்தால் விட்டுருவீங்களா? இதானா வேறு கடை ஆட்டுக்கு போடலாம். இது பல்லு மட்டும் காட்டுங்களாண்ணா இந்த கடை. ஏன்னா நம்ப மாட்டாங்க மக்கள், இவ்வளோ நல்லா வளர்ந்துருக்குல்ல, அதனால நம்ப மாட்டாங்க. ரெண்டு பல்லு தான் இல்லைங்களா?
ரெண்டு பல்லு தான்.
இன்னும் அப்போ ரெண்டு வருஷம் ஆறு பல்லு கடமலை புல்லெல்லாம் நான் எண்பது தொண்ணூறு கிலோ வந்துடும். இப்படி வந்துடும்ல, பரவாயில்ல. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா. உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா. ஃபோன் நம்பருக்கு யாராவது கேட்டால் அடிக்கிறதுக்கு இல்லை வேணாமா விட்டுடலாமா?
வேண்டாம், நாளைக்கு அந்த சந்தையில் கொண்டு வந்து போ.
சரி ஓகேண்ணா. சரி சரி ரைட்டுண்ணா, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இது நல்ல விறகடாவாக இருக்குல்ல, யாராவது பார்த்துட்டு கேட்டாலும் கேட்பாங்க, அதுக்காக கேட்டேங்கண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. ஆ வணக்கண்ணா, நம்ம பேருண்ணா?
செல்லக்கா.
சரிண்ணா, நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு வந்தீங்க?
அது மட்டும்தான்.
இந்த ரெண்டு ஆடு தானே? வேறு எதாவது எடுத்துகிட்டு வந்தீங்களா? இது ரெண்டு தான். சரிண்ணா. இந்த ஆடு இந்த குட்டிங்களா? இது ரெண்டு குட்டி. என்ன குட்டிண்ணா?
ரெண்டு குறை.
ரெண்டு குறா குட்டியா? இந்த ஆடு?
ஆடு ஆடுதான்.
சரிண்ணா. பல்லு எப்படிண்ணா ஆட்டுக்கு?
பல்லு முளைச்சிக்கிட்டு
பல்லு முளைச்சிருக்கு. ஆனால் ஓகே, அதான் ஒரு மூணு போகம் போட்டிருக்குமா? மூணு போகம் நாலு போகம் அவ்வளோதான் இல்லைங்களா?
மூணு பாம்பு போட்டிருக்கேன். மூணு பாம்பு.
சரி சரிண்ணா. விலை எப்படிண்ணா இது? விலை எப்படி?
அதுதான் இருபத்தையாயிரம் சொல்கிறேன்னு வச்சுக்க.
இருபத்தி இருபத்தி அஞ்சு ஃபைனலாக வந்தால் கூட விடுவீங்க.
அஞ்சே வச்சுக்க, வேலை சொல்கிறேன்னு. ஆமாம்,
எது வரைக்கும் ஏன்னா கேட்குறாங்க? எதுல கேட்குறாங்க?
அவன் இருபதே கேட்குறான்.
இருபது இருபத்தி ரெண்டு தான் கேட்குறாங்களா? அதை தாண்டி வரல. ஆ ஆ எத்தனை மாதம் குட்டியாண்ணா இருக்கும் இது?
மூணு மாதம், நாலு மாதம், மூணு மாதம்.
மூணு மாதம் குட்டியாக இருக்கும். ஆ ஆ ஓகேண்ணா. ரெண்டும் குறா குட்டி. ஆனால் இன்றைக்கி வந்து யாரும் விலை கேட்கல சரியா. இது இந்த ஆடு எப்படிண்ணா?
பதினாலாயிரத்துக்கு கேட்குறான், ஒருத்தன் பதிமூணாயிரத்துக்கு கேட்குறான்.
என்னண்ணா பதிமூணு பதிமூணாயிரத்துக்கு கேட்குறாங்களா?
கேட்குறான் ஒருத்தன் பதிமூணு ரூபாய் கேட்குறான்.
ஆ ஆ என்ன விலை இது?
இது ஒரு பதினாலு பதினஞ்சு ரூபாய்க்கு கொஞ்சம் தான்.
பாஞ்சு ரூபா வந்தால் விடலாம். சரி சரி சரிண்ணா. நல்ல நெட்டு போக்கான ஆடு, ஒசரமான ஆடு. ஆனால் விலைக்கு வரல இன்னைக்கு. சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நாளைக்கு ஏற்றுறேன். அதெல்லாம் உன் கையில பாஞ்சு ரூபாய்க்கு பாஞ்சு ரூபா குடிச்சிருக்கணும்னா நான் ஒரு பத்து பீஸ் எடுத்துப்பேன்.